வணக்கம் நண்பர்களே, நான் ஓட்டுநர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அப்படி சொல்ல முடியாது, வெறும் 3 நிமிஷம் வீடியோ தான். நமக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்லோட் பண்ணலங்க. நைட்டு வந்து இந்த பீச்சுக்கு, இந்த கடற்கரைக்கு, இங்கிலீஷ் வாயிலே வரமாட்டேங்குது, பீச்சுக்கு வந்திருந்தாங்க. போட் எல்லாமே கரவலை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. கடற்கரையில் வந்து போட் நின்றுட்டு இருந்துச்சு. கேட்டேன், மீன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். காலையில் வாங்க அப்படின்னாங்க. நம்ம எந்திரிச்சு வாரத்துக்கு லேட் ஆயிடுச்சு போல். ஒரு போட்டும் கிடையாது. எல்லாமே வந்துட்டாங்களா இல்லை எல்லாம் வந்து மீனெல்லாம் எடுத்து போட்டு போயிட்டாங்களானே தெரியல. இருந்தாலும் நல்லா காலையிலேயே வந்து கடற்கரையில் காற்று வாங்கிட்டுங்க. ரொம்ப ஜம்முன்னு லோடு இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கேருந்து போகும்போது அநேகமாக லோடு இறக்கி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நண்பர்களே, லோடு இறக்கிட்டு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிப்காட் ஏரியாவில் தாங்க திருவனந்தபுரத்தில் இறக்கணும். ஆனால் இறக்கிட்டு வெளியே வார இடத்த பார்த்தீங்களா எவ்வளோ இடைஞ்சலா இருக்குன்னு. அதுவும் நம்ம வெளியே வாரது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பீக் டைமு 9 மணி. ஆப்போசிட்டில் ஒரு பஸ்ஸோ ஒரு லாரியோ வந்துட்டா ஒதுங்கி போகிறது கஷ்டம் தாங்க. இந்த வேனு இந்த மாதிரி கார் வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டேன். ரொம்ப நேரம் நம்ம நின்று நின்று தான் வரணும். கேப்பு கிடச்சாதான் உள்ளே வந்து நுழையவே முடியும். வந்து கரெக்டாக இந்த ரோடு எதில் ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா கலைக்கூட்டம் பாலத்துக்கு கீழேயே ஏறும். நிறைய நண்பர்கள் அந்த ரூட்டில் போயிருப்பீங்க. நம்ம இப்போ நான் வெளியே வரும்போது கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வண்டி ஒரு 2 வண்டி 3 வண்டி உள்ளே தான் நின்றுட்டு இருந்துச்சு. அப்படி நண்பர்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஒரு வழியாக பாலம் ஏறியாச்சுங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டை பார்டர் வழியாக கீழே இறங்குறோம். இப்போ நம்ம இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தென்மலை, அதாவது குளத்துப்புழை டு தென்மலை ரூட்டில் போயிட்டுருக்கோங்க. அங்கேருந்து நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி கலைக்கூட்டத்தில் இருந்து நமக்கு ஆயூர் வரைக்குமே ரொம்ப டிராஃபிக் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பக்கம் ஆயூர்ல இருந்து திரும்பிட்டோம்னா நமக்கு அஞ்சல், குளத்துப்புழை, தென்மலை, ஆரியங்காவெல்லாம் எதுவும் பிரச்சனை இருக்காது. ஆனால் எஸ்பண்டு ஒரு குழப்பம் இருக்குது. ஏதாவது ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா வச்சு செஞ்சிருவாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரப்பர் தோட்டம் தாங்க. குளத்துப்புழையிலேருந்து நம்ம வந்து தென்மலை வர வரைக்குமே ஃபுல்லாக ரப்பர் தோட்டம் தான். இது தென்மலை டேமுங்க. ஆஹா, வண்டி பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து நேராக பார்த்தீங்கன்னா நேராக போகிற ரோடு நேராக ஆரியங்காலே போய் ஏறிடும், ஒரு கொஞ்சம் தூரம் தான். ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து புனலூர் ரோடு இருக்குது. அதாவது தென்மலையிலேருந்து ரோடு பிரியும். ஒன்று வந்து திருவனந்தபுரத்துக்கு, இன்னொன்று புனலூருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தென்மலை டேம்ல இருந்து லெஃப்ட் புனலூர் ரோடு பிடிச்சி அங்கேருந்து ரைட் எடுத்து இங்கே வந்து சேருவோங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா தென்மலையே வந்து சேருவோம். அப்புறம் ஆரியங்காவு எஸ்பண்டு வழியாக நம்ம கீழே ரெண்டு பக்கமும் பாருங்க, சும்மா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. ஓகே நண்பர்களே, இப்போ ரொம்ப நாள் வீடியோ போட்டதுனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய லாங் வீடியோவோ பண்ணல, ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். இந்த இடம் வந்து புனலூர் டு நம்ம ஆரியங்காவுங்க. இது இந்த ஃபால்ஸ் ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் நுப்பாட்டி குளிப்போம். இப்போ வண்டி நிறைய ஜல்லி வண்டி அதிகமானதுனால வண்டியெல்லாம் ஓரம் போட முடியல. முதல்ல இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வண்டி ஓரம் போட்டு குளிப்போம். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.